வணக்கம் மக்களே, கவலையா இருந்த JADEJA கடுப்பேத்திய pant, இதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த தொடருக்கு முன்னதா JADEJAவால நம்ம டீமுக்கு வீழ்ச்சி தான் அப்படின்னு சஞ்சய் மஞ்சுரேக்கர் சொல்லியிருந்தாரு. அதை பார்த்து ரசிகர்கள் அவர் மேல கடும் விமர்சனத்தை முன் வச்சிட்டு இருந்தாங்க. இங்கிலாந்து நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய cricket அணியானது அந்த நாட்டு அணிக்கு எதிராக நடைபெற உள்ள 5 போட்டிகள் கொண்ட மிகப்பெரிய டெஸ்ட் தொடர்ல பங்கேற்று விளையாடிட்டு இருக்காங்க. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இந்த 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரோட முதலாவது போட்டியானது லீட்ஸ் மைதானத்துல துவங்கியிருக்கு. இந்த நிலையில இந்த தொடரின் போது எந்த வீரர்கள் சிறப்பா செயல்படுவாங்க, எந்தெந்த வீரர்கள் தடுமாற்றத்தை சந்திப்பாங்க அப்படின்றத குறித்து பல முன்னாள் வீரர்களும் தங்களோட கருத்தை தெரிவிச்சுட்டு வந்த நிலையில இந்திய அணியோட முன்னாள் வீரர் சஞ்சீவ் மஞ்சுரேக்கர் இந்த தொடர்ல ரவீந்திர JADEJA விளையாடுறதுனால இந்திய அணி மோசமான சூழ்நிலையை சந்திக்கும் அப்படின்னு தன்னோட கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரவீந்திர JADEJAவுக்கு தற்போது முழு திறமை இல்லை அப்படின்றதுனால நிச்சயமா இங்கிலாந்து மண்ணில் இந்திய அணி பிரச்சனையை தான் சந்திப்பாங்க. ஏன்னா இந்தியாவிலையும் சரி இங்கிலாந்துலயும் சரி இங்கிலாந்து வீரர்கள் JADEJAவோட பந்து வீச்சை எளிதா எதிர்கொண்டு ரன்கள் குவிக்கிறாங்க. அதனால இந்த தொடர்ல ரவீந்திர JADEJA விளையாடினாலும் இங்கிலாந்து வீரர்கள் அவரை எளிதா பயன்படுத்தி இந்திய அணியை வீழ்த்துவாங்க. அதனால JADEJAவுக்கு பதிலாக குல்தீப் யாதவ் இந்த டெஸ்ட் தொடர்ல விளையாடுறதா சரியா இருக்கும். ஆனா இந்திய அணியோட பயிற்சியாளர் கம்பீர் யோசிக்கும் விதம் எப்பவுமே மாறுபட்ட ஒன்னாதான் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது அவர் இந்த தொடர்ல JADEJAவையும் குல்தீப் யாதவையும் ஒன்னா கூட விளையாட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சஞ்சீவ் மஞ்சுரேக்கர் சொல்லியிருந்தாரு. இது ரசிகர்கள் மத்தியில விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்போ முதல் டெஸ்ட் தொடர் தொடங்கி 2 நாள் முடிவடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில இந்தியா தங்களோட முதல் இன்னிங்ஸை முடிச்சிருக்காங்க. 471 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க இந்திய அணி. ஒரு ஆல்ரவுண்டரா JADEJA பேட்டிங்லயும் பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு கொடுக்கல. 15 பந்துகளை எதிர்கொண்டு வெறும் 11 ரன்கள் மட்டுமே எடுத்து போல்டா இருப்பாரு. பேட்டிங்ல சொதப்புனாலும் பவுலிங்ல ஓரளவுக்கு நல்லா தான் போட்டிருக்காரு. ஏன்னா 9 ஓவர் போட்டு 2 ஓவரை மெயின்டைன் பண்ணிருக்காரு. 25 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்திருக்காரு. விக்கெட் எதுவுமே எடுக்கல அப்படின்னாலும் ரன்னு கம்மியா கொடுத்திருக்காரு. 2.7 அப்படின்ற எக்கனாமில பால் போட்டிருக்காரு. இந்த நிலையில JADEJA ஒரு கேட்சை மிஸ் பண்ணிருப்பாரு. அதை பார்த்துட்டு ரிஷப் pant கம்பீர் கிட்ட மாட்டின அப்படின்ற மாதிரி கலாச்சிருப்பாரு. சும்மாவே கம்பீர் டீம்ல சீனியர் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்துட்டு இருக்காரு. யங்ஸ்டர்ஸும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு சீனியர்னு அணியில பார்த்தோம் அப்படின்னா ராகுல், JADEJA, பும்ரா தான் இருக்காங்க. அதுல JADEJAவே கேட்சை மிஸ் பண்ண உடனே ஒரு மாதிரி அப்செட்டா இருந்திருப்பாரு JADEJA. அப்ப மேலும் அவரை கலாய்க்கிற விதமா கடுப்பேத்துற விதமா pant இப்படி சொல்லியிருந்திருப்பாரு. நன்றி, வணக்கம்.